சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சிராப்பள்ளியில் வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி மாபெரும் பேரணியை நடத்த இருக்கிறோம் லட்சக்கணக்கான சிறுத்தைகள் பங்கேற்கும் ஒரு பேரணியாக இது ஒருங்கிணைக்கப்பட உள்ளது மத நல்லிணக்கத்தை சமூக நல்லிணக்கத்தை குறிப்பாக சகோதரத்துவத்தை தேசிய அளவில் பாதுகாக்க வேண்டும் வெறுப்பு அரசியலை தவிர்க்க வேண்டும் என்பதை முன்னிறுத்தி இந்த பேரணியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைக்கிறது வருகிற மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் இனக்கொலை வீரவணக்க நாள் மாவட்டம் தழுவிய அளவில் ஆங்காங்கே இயக்கத்தோடர்கள் முள்ளிவாய்க்கால் இனக்கொலையில் படுகொலையான பொதுமக்களுக்கு போராளிகளுக்கு வீரவணக்கம் செலுத்த திட்டமிட்டுள்ளோம் ஈழத்தில் இன்னும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை சிங்கள குடியேற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதே தவிர அங்கு ஈழத் தமிழர்களுக்கு பாதுகாப்பான சூழல் உருவாகவில்லை சிங்கள இன படுகொலை இன இன ஆட்சியாளர்கள் ராஜபக்சே தலைமையிலான இந்த படுகொலை குற்றவாளிகள் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்படவில்லை பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை இன்னும் சிங்கள ஆட்சியாளர்கள் அல்லது சர்வதேச சமூகம் ஏற்கவில்லை ஆகவே இந்த சூழலில் தமிழர்களின் பாதுகாப்பை வாழ்வாதார உரிமைகளை முன்னிறுத்தி மே பதினெட்டு அன்று ஒவ்வொரு மாவட்ட தலைநகரத்திலும் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நினைவேந்த நிகழ்வை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைக்கிறது காஷ்மீரிலே நடந்த பயங்கரவாத படுகொலை மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது வேதனை அளிக்கிறது இந்திய மக்களிடையே சகோதரத்துவத்தை பேணி பாதுகாக்காமல் இத்தகைய பயங்கரவாதத்தை நாம் எதிர்கொள்ள முடியாது பாஜக ஆர்எஸ்எஸ் ஆகிய சங் பரிவார் அமைப்புகள் இந்தியர்களிடையே மதத்தின் பெயரால் முரண்பாடுகளை கூர்மைப்படுத்தி வருகிறார்கள் குறிப்பாக சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு அரசியலை விதைக்கிறார்கள் இது இந்தியர்கள் என்கிற உணர்வோடு ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கு எதிரான போக்காகும் காஷ்மீரில் நடந்த பயங்கரவாதம் இனி தொடராமல் இருக்க வேண்டுமானால் இந்தியர்கள் அனைவரும் மதம் கடந்து சாதி கடந்து சகோதரர்களாய் ஒருங்கிணைய வேண்டிய தேவை உள்ளது என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது இந்த படுகொலைக்கு அரசின் தவறான கொள்கை முடிவுகளும் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கு அளிக்கப்பட்டிருந்த சிறப்புரிமையை ரத்து செய்ததும் மிக முக்கியமான காரணங்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி கருதுகிறது எனவே பாஜக அரசு சகோதரத்துவத்தை பேணி பாதுகாப்பதற்கு முஸ்லீம் கிறித்தவர் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் நலன்களை பாதுகாப்பதற்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்

அவர்கள் தான் செய்வார்கள் பிற மதங்களின் சொத்து நிர்வாகத்தில் தலையிடாத அரசு முஸ்லீம் மதங்களின் சொத்து நிர்வாகத்தை ஒழுங்குபடுத்தப்போகிறோம் என்கிற பெயரால் தலையீடு செய்வது செக்குலரிசம் என்கிற மதசார்பின்மைக்கு எதிரானது முதலில் இந்த புரிதல் பாஜக அரசுக்கு தேவைப்படுகிறது இதைத்தான் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டுகின்றன இந்து மதத்திற்கும் இதுபோன்ற மதம் சார்ந்த சொத்துக்கள் அகில இந்திய அளவில் உள்ளன அந்த சொத்துக்களை பராமரிப்பதும் நிர்வகிப்பதும் அந்த மதத்தை சார்ந்தவர்களின் கடமையாக இருக்கிறது அதற்குள்ளே யாரும் தலையிட முடியாது அதேபோல இஸ்லாமியர்களின் சொத்து நிர்வாகத்தை முறைப்படுத்துகிற போது அது இஸ்லாமியர்களே பராமரித்து கொள்ளக்கூடிய வகையிலும் நிர்வகித்துக் கொள்ளக்கூடிய வகையிலும் அமைய வேண்டும் ஆனால் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் வக்ஃபு வாரியத்திலும் வக்ஃபு கவுன்சிலிலும் இடம்பெறுவார்கள் சிஇஓ பொறுப்பிலும் முஸ்லீம் அல்லாதவர்கள் இருப்பார்கள் சட்டப்பூர்வமான சிக்கல்கள் எழுகிற போது மாவட்ட ஆட்சித்தலைவர் தலையிட்டு அதற்கு தீர்வு காண்பார் என்பது போன்ற திருத்தங்களை செய்து இஸ்லாமியரின் சொத்து நிர்வாகத்தில் சட்டத்துக்கு விரோதமான முறையில் குறுக்கீடு செய்வது சட்டமாக்கப்பட்டிருக்கிறது ஆகவேதான் இதை நாம் கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் பங்கேற்பதற்கும் அந்த மாநாட்டில் கலந்துக்க கூடாதுன்னு மாண் தமிழக அரசு சொல்லியிருக்குது இது வந்து அவசர காலத்தை நினைவு கூட்டுதுன்னு சொல்லி இப்போ ஆளுநர் சொல்லியிருக்காரு அரசு அந்த மாதிரி அபிஷியலா வந்து தடை வச்சுருக்காங்களா அவரோட கருத்தாடாக இருக்கா போலீஸை விட்டு மிரட்டுறாரு போலீஸ் காவலர்களை விட்டு மிரட்டி துணைவேந்தர்களை பங்கேற்காமல் தடுத்து நிறுத்தியான்னு ஆளுநர் அவர்களின் அத்துமீறல் நடவடிக்கைகளால் இது போன்ற குழப்பங்கள் உருவாகின்றன அவர் இங்குள்ள அரசை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாகவே அவர் ஏற்க மறுக்கிறார் இதுவரையில் வேறு எந்த ஆளுநரும் செய்யாத பல குளறுபடிகளை ஆட்சி நிர்வாகத்திற்கு எதிரான செயல் செயல்களை தொடர்ந்து அவர் செய்து வருகிறார் அதனுடைய விளைவாகத்தான் துணைவேந்தர்கள் தன்னிச்சையாக புறக்கணிப்பு செய்திருக்கிறார்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிற போது முதலமைச்சர் உள்ளிட்ட ஆட்சியாளர்களுக்கு எதிராக எப்படி துணைவேந்தர்களால் இயங்க முடியும் ஆளுநர் ரவி அவர்களுடைய அழைப்பை ஏற்று அவர்களால் எப்படி போய் இதில் பங்கேற்க முடியும் ஆகவே ஆளுநர் அவர்களின் நிலைப்பாடு துணைவேந்தர்களுக்கு தேவையற்ற ஒரு நெருக்கடியை உருவாக்கி இருக்கிறது அவர்தான் அதற்கு காரணம் தமிழ்நாடு அரசு அல்ல ஆகவே அவர் தன்னுடைய போக்குகளை மாற்றிக்கொண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும் கல்வித்தரத்தை உயர்த்துவதற்காக இந்த பல்கலைக்கழக விவகாரத்தில் அனைத்து தடைகளும் போடுறாரு முதலமைச்சர் இது வந்து பிற்காலத்தில் ஒரு அரசியலுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலாக இருக்குன்றதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறார் அப்படின்னா ஒரு ட்விட்டர் பக்கத்தில் ரவி சொல்லியிருக்காரு தலித் மற்றும் ஏழை மக்களுக்கு பயன்படும் இந்த பல்கலைக்கழக விவாதங்களில் எல்லாம் அனைத்தும் தடுப்பதற்கு காரணம் வந்து ஒரு பிற்காலத்தில் ஒரு அரசியல் இது அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு வருவதே ஒரு தடுக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து திட்டமிட்டு திமுக அரசுக்கு எதிராக மக்களிடையே அவதூறுகளை பரப்புகிறார் ஒரு எதிரான மனநிலையை கட்டமைக்கிறார் தமிழ்நாட்டு மக்களின் நலன்களில் ஆளுநருக்கு அக்கறை இருப்பதைப் போலவும் முதலமைச்சருக்கு அக்கறை இல்லை என்பதைப் போலவும் ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கிறார் அவர் ஆளுநர் என்கிற பொறுப்பை மறந்து ஒரு அரசியல்வாதியை போல் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார் ஆகவே அவருடைய யூகங்களை நாம் ஏற்க தேவையில்லை தொடர்ந்து சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து இந்திய அரசு இரண்டு வந்து பாகிஸ்தான் இந்தியாவுக்கு மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு பதற்றமான கூட பாகிஸ்தான் கூட போகக்கூடாது பாகிஸ்தானில் எங்கேயுமே போர் வேண்டாம் என்பதுதான் நம்முடைய கருத்து பொதுவான கருத்து இதை வந்து அவர்கள் வெறும் மத ரீதியில் மத அடிப்படையிலான பிரச்சனையாக மாற்றுவதற்கு இந்து முஸ்லீம் என்கிற அடிப்படையிலே மாற்றுவதற்கு திட்டமிடுகிறார்கள் அங்கே பயங்கரவாதம் என்பது நீண்ட காலமாக இருந்து வருகிறது ஜம்மு காஷ்மீர் நிலப்பரப்பை யார் கையாளுவது யாருடைய கட்டுப்பாட்டில் இருப்பது என்கிற முரண்பாடு இந்திய எல்லையோடு ஜம்மு காஷ்மீர் இணைந்த காலத்தில் இருந்து இருக்கிறது அதனுடைய பக்க விளைவுகளாகத்தான் பயங்கரவாதங்கள் இங்கே தலை ஊக்கியிருக்கின்றன ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மத அடிப்படையில் இந்த பிரச்சனைகளை பேசுகிறது தொடர்ந்து அப்படியே அதை சித்தரிக்க முயற்சிக்கிறது இதன் மூலம் பாகிஸ்தான் இஸ்லாமியர்களுக்கு நாடு இந்தியா இந்துக்களுக்கான நாடு என்கிற ஒரு விவாதத்தை உருவாக்க வேண்டும் என்கிற முயற்சியும் அவர்களிடத்திலே உள்ளது இது மிகவும் ஆபத்தான ஒரு அரசியல் அதன் அடிப்படையிலே அவர்கள் தொடர்ந்து வெறுப்பு பிரச்சாரத்தை இங்கே பரப்பி வருகிறார்கள் இந்த நிலையில் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே ஒரு யுத்தம் மூலமையானால் அப்பாவி பொதுமக்கள் தான் இதனால் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் உலக அரங்கிலும் இந்தியாவுக்குரிய நன்மதிப்பு பாழாகும் அந்த தான் யுத்தம் தேவையில்லை அரசியல் ரீதியாகவே இதற்கு தீர்வு காண்பதற்கு அரசு முயற்சிக்க வேண்டும் என்று கேட்டோம் இல்லை இது வந்து இந்திய ஒன்றிய அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்க அவர் ஏன் தயங்குகிறார் இந்திய ஒன்றிய அரசுக்கு தான் இதில் முழுமையான பொறுப்பு இருக்கிறது ஏற்கனவே பீகாரில் போல மாநில அரசு எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஏற்கப்படவில்லை அல்லது அது ஒரு சர்வே என்கிற அடிப்படை அளவில் தான் கணக்கில் கொள்ள முடியுமே தவிர அதை ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பாக பார்க்க முடியாது என்ற கருத்து நிலவுகிறது இந்தியா முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டிய பொறுப்பு இந்திய ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் உரிய பிரச்சனை அல்ல இது ஒரு தேசிய அளவிலான பிரச்சனை எல்லா மாநிலங்களிலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான் அரசு திட்டங்களை நலத்திட்டங்களை இடஒதுக்கீடு போன்ற செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்த முடியும் பயன்பெறாத சமூகத்தை சார்ந்தவர்கள் இதிலே பயன்பெற முடியும் வாய்ப்பு மறுக்கப்படுகிற விளிம்பு மக்களும் இதிலே பயன்பெற முடியும் ஆகவே இதை ஏன் ஒரு தேசிய பிரச்சனையாக பார்க்காமல் ஒரு மாநில பிரச்சனை என்பதைப் போல சுருக்கி பார்க்கிறார்கள் என்று தெரியவில்லை ஆகவே இந்திய ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே அவர்கள் பேச வேண்டும் குரல் எழுப்ப வேண்டும் என்பதுதான் நியாயமானது முதல முதலமைச்சர் முதலமைச்சர் அது குறித்து உரிய முடிவெடு முடிவெடுப்பார் நடவடிக்கை எடுப்பார் அதில் விடுதலை சிறுத்தைகள் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த அமைச்சர்கள் சட்டப்பூர்வமான இந்த சிக்கல்களை திராவிட முன்னேற்றக் கழகமே எதிர்கொள்ளும் என்று நான் வாழ்கள் அதுக்காக தான் இந்த சின்ன கோவிலில் வந்து மாநாடு மாநாடு அதுக்கு வந்து மக்கள் கூட ஆதரவு கிடைக்கும் அதாவது booth committee மாதிரி நடக்குது சில ஆதரவற்றவங்க சொல்லியிருக்காரு இத்தனை அவங்க மக்களை சந்திக்கலை இப்ப வந்து நல்ல வரவேற்பும் பெற்றது எப்படி பாக்குறீங்க அவங்க கட்சியை வளர்க்குறதுக்காக அவங்க சில நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள் அவர்கள் வளர்க்கட்டும் வளரட்டும்